உங்களுடைய வீடுகளுக்குள்ளே நீங்க நுழைஞ்சா ஃபஸல்லிமு அலா அன்ஃபுசிக்கும், உங்களுக்கு நீங்களே சலாம் முதல்ல சொல்லுங்க. வீட்டுக்குள்ள போறதா இருந்தா சலாமை சொல்லி துவக்குங்கள் என்று மார்க்கம் சொல்லுகிறார். நம்முடைய வீடுகளுக்குள்ள போறோம்னா பெரும்பாலும் நமக்கு தெரிந்தவர்களிடத்துல நம்ம சலாம் சொல்லி விடுகின்றோம், மற்றவர்களிடத்திலே சலாம் சொல்லி விடுகிறோம், மற்றவர்களுடைய வீட்டுக்குள்ளே போகும் பொழுது கூட சலாம் சொல்லி விடுகிறோம். ஆனா நம்ம வீட்டுக்கு உள்ள போகும் பொழுது நம்ம இடத்துல சலாம் சொல்லுகிற பழக்கம் இருக்கிறதா என்று கேட்டால் பெரும்பான்மையானவர்களிடத்தில் அந்த பழக்கம் கிடையாது. சலாம்னா என்ன? அல்லாஹ்வுடைய அருளை தேடுறது தானே. அஸ்ஸலாமு அலைக்கும், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உங்கள் மீது அருள் புரியட்டும் என்று பிரார்த்தனை செய்கிறோம். மற்றவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை, தெரிந்தவர்களுக்காக செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை, தெரியாதவர்களுக்காக செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை, மற்றவர் வீடுகளில் நுழையும் பொழுது செய்யக்கூடிய இந்த பிரார்த்தனை நம்முடைய வீட்டுக்கு வேண்டாமா? நம்முடைய வீட்டுக்கு இந்த இறைவனுடைய அருளை உரித்தானதாக ஆக்க வேண்டாமா? அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? வீட்டுல யாருமே இல்லை, உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிங்க. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய அருள் வேணும் தானே? அல்லாஹ்வுடைய அருளுக்கு பாத்திரமான இடமாக உங்களுடைய வீடு மாறணும் தானே? உங்கள் மீது இறைவனுடைய அருள் ஏற்படணும் தானே? அப்ப உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்க வீட்டுக்கு நீங்க நுழைஞ்சாலே உங்களுக்கு நீங்களே சலாம் சொல்லி நுழையுங்கள். அப்ப சலாமின் மூலமாக நாம உங்கள் வீட்டிற்குள்ளே நுழைகின்ற முதல் எடுத்து வைக்கின்ற அடியே சலாமை கொண்டு முடியுங்கள். ஒவ்வொரு முறை நம்ம வீட்டுக்கு நுழையும் பொழுதும் சலாம் சொன்னோம்னா இறைவா அருளை ஏற்படுத்து, அமைதியை ஏற்படுத்து என்று கேட்கின்றோம்.